இன்றைக்கி நாம் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர நிவர்த்திக்கு பிறகு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் என்பது கிடைக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். இப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா 2024 மே மாதம் 1ஆம் தேதியில இருந்து ராசிக்கு விரயஸ்தானமான 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. இடையில ஒரு 4 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிலையில் இருந்தார். பிப்ரவரி 4ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா வக்ர நிவர்த்தி பெற்று தற்போது ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்.
இன்னொரு முக்கியமான விஷயம், தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க இந்த வாரத்துக்கான அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நாம் கண்டினியூவாக இப்போலாம் வீடியோவில் கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். இப்போது ரூபாய் 199க்கு தெளிவாகவும் விளக்கமாகவும் நம்ம ஜாதகம் பார்த்து தரோங்க. அதுவும் இந்த ஒரு மாதம் மட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் தாழ்மையான வேண்டுகோள், இந்த நம்பருக்கு ஃபோன் கால் எதுவும் பண்ண வேணாங்க. ஜஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பில் இருந்து மெசேஜ் அனுப்புனாலே போதும். உங்களுக்கு தேவையான அனைத்து டீட்டெயிலுமே நம்ம டீமில் இருக்கிறவங்க கொடுத்துருவாங்க. அப்பாயின்மெண்ட் டேட் மற்றும் டைம் ஃபிக்ஸ் பண்ணதற்கு பிறகு அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஃபோன் கால் பண்ணி ஜாதகம் பார்த்து பலன்கள் சொல்லிடுவேங்க. உங்களுக்கு வாய்ஸ் நோட் வேணும் அப்படின்னாலும் அதையும் நாங்கள் அனுப்பிச்சிடுவோம். ஜஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கு டீட்டெயில் அப்படிங்கிறது சொல்லிடுவாங்க. அப்புறம் நிறைய பேர் கேட்குறாங்க எவ்வளோ நேரம் ஆகும்னு. ஃபஸ்ட்டு நாம் ஜனன காலகட்டத்தை பார்த்து பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். இதை விட முக்கியமான விஷயம், இங்கே டைம் ஒரு விஷயமே இல்லைங்க. உங்களுடைய கேள்விகள் பதில்கள், உங்களுடைய கேள்விகளாக இருக்குங்கல்ல, சந்தேகங்கள், கேள்விகள், இது எல்லாத்தையும் சொல்கிறதுக்கே நம்ம நிறைய டைம் எடுத்துக்கும். 30 நிமிஷத்துக்கு மேலே கூட பரவாயில்ல, 1 ஹவர் ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெளிவாக புரிகிற வரைக்கும் நாங்கள் ஜாதகத்தை கிளியராக சொல்லிடுவோங்க. இதை தாண்டி நம்ம எப்படி ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா, முதல்ல ஜனன காலகட்டத்தின் அடிப்படையில் பொதுவான பலன்கள் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அதற்கப்புறமா இப்போ இருக்கக்கூடிய கிரகங்கள் அடிப்படையில் இப்போதைக்கு உள்ள சூழ்நிலைகளும் தசாபுக்திகளின் அடிப்படையில் எதிர்காலத்தை வச்சு நம்ம கணிச்சு சொல்லிடலாங்க. இதை தாண்டி கடைசியாக உங்களுக்கு தெளிவான உங்களுக்கான பரிகாரம் அப்படிங்கிறதையும் சொல்லிடுவோம். இதில் இருந்தே உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். கடைசியில் ஜாதகம் இல்லைனாலும் ஜஸ்ட்டு பிறந்த தேதி, நேரம், பிறந்த இடம் மட்டும் சொன்னாலே போதுங்க. நாங்கள் உங்களுக்கு ஜாதகம் பார்த்து பலன்கள்ங்கிறது சொல்லிடுவோங்க. நீங்கள் ஜஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் ஒரே ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணாலே போதுங்க, உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் சொல்லிடுவாங்க. சரி, ஓகே, வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே நாம் போகலாம்.
2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு பகவான் தனது இயல்பு நிலையில் சஞ்சாரம் செய்வாருங்க. அப்போது சரி, இப்போது குரு பகவான் 12ஆம் இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 100 நாட்கள் சஞ்சாரம் செய்ய இருக்கிறாரு. இந்த 100 நாட்களுமே மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முன்னால் குரு பகவானை பற்றி ஒரு சில வரிகள் அப்படிங்கிறது பார்க்கலாம். பாருங்கள், நவகிரகத்தில் மிகப்பெரிய ஒரு சுபகிரகம் அப்படின்னா அது குரு பகவான் தாங்க. நாம் வாழக்கூடிய இந்த பூமிக்கு உயிர் சக்தியை கொடுக்கக்கூடியவர் ஜீவகாரகன் இந்த குரு பகவான். நாம் வாழக்கூடிய இந்த ஒரு உயிர் மூச்சு பாருங்கள், குரு பகவானால் தான் ஏற்படுகின்றது. அப்போது மிகப்பெரிய ஒரு சுபகிரகமான இந்த குரு பகவான் மனித குலத்துக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க வல்லவர் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தற்போது பார்த்தீங்க அப்படின்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றாருங்க. மிதுனம் ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் ஒரு பாதகாதிபதி. ஏன்னா ஒரு 10ஆம் அதிபதி மிதுனம் ராசிக்காரர்களுக்கும் 7க்கும் 10க்கும் அதிபதியான குரு பகவான் தற்போது விரயஸ்தானத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது இந்த 2025 பிப்ரவரி 4ஆம் தேதியிலிருந்து 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் இந்த 100 நாட்கள் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? 12ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறாருங்க. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு பகவான் வந்துட்டு ஒரு மறைவது இல்லை கெட்டு போவது அப்படிங்கிறது தான் நல்லது. மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு வந்துட்டு கெட்டாலே பாருங்கள், அப்போ பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டம் தான். அப்போ 10ஆம் இடத்துல அது மறைவாக இருக்கார், அது ஒரு வகையில் அதிர்ஷ்டம். ஆனால் 12ஆம் இடத்துல குரு இருக்கும்போது உங்கள் வாழ்க்கை துணைவர் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துவது என்பது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நல்லது. அதே போல் ஒரு வெளிநாடு போகிறீங்க அப்படின்னா ஒரு ஏஜென்ட் விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மற்றபடி பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது நிறைய நன்மைகள் அப்படிங்கிறத கொடுப்பாருங்க. அதாவது குரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சுபகிரகம், அவர் விரயஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போது இந்த 100 நாட்களில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீண்ட நாட்களாக வீடு கட்டணும், இடம் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்ளலாங்க. ஏன் அப்படின்னா ஒரு விரயஸ்தானத்தில் ஒரு செலவு ஸ்தானத்தில் மிகப்பெரிய ஒரு சுபகிரகமான குரு பகவான் இருக்கும்போது உங்களுக்கு சுப செலவுகள் அப்படிங்கிறத கொடுப்பாரு. அப்போது ஏதாவது ஒரு இடம் வாங்கணும், ஏதாவது ஒரு சுப செலவு அப்படிங்கிறத செய்யணும் அப்படின்னா இந்த காலம் என்பது உங்களுக்கு சிறப்பான காலமாகவே எடுத்துக்கொள்ளலாங்க. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா இந்த ஒரு காலம் போகலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு சுபகாரியம் செய்யணும் அப்படின்னா கூட செய்யலாங்க. ஏன் அப்படின்னா குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா புத்திரக்காரகன், அவர் விரயஸ்தானத்தில் இருக்கும்போது பிள்ளைகள் வழியில் ஏதாவது ஒரு சுப செலவுகள் செய்யக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பாருங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிரகம் மறையும் பொழுது அது தனது ஆதிபத்திய வேலையை செய்யலை அப்படின்னாலும் காரணி வேலையை செய்யும். அப்போது குரு புத்திரகாரகன் அப்படிங்கிறதுனால நீண்ட காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுப்பார் இந்த ஒரு காலகட்டத்தில். அப்போ இந்த 100 நாட்களில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லதொரு அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் என்பது கிடைக்கும். வெளிநாடு செல்ல முடியாதவர்களுக்கு வெளிநாடு போகலாம். அதே போல் இந்த ஒரு காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அத்தனை செலவுகளும் சுப செலவுகளாகவே இருக்குங்க. அதே போல் குடும்பத்தில் ஏதாவது சுப காரியம் பண்ணணும் அப்படின்னா இந்த ஒரு காலம் என்பது செய்யலாங்க. 12ஆம் இடத்துல செய்வது என்பது சிறப்பாக இருக்கும். வீட்டிற்கு தேவையான அழகு பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் இதெல்லாம் வாங்கலாம். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு 12ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது சுப செலவுகளையே கொடுக்கும்.
இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு யோகமான ஒரு காலம். இந்த ஒரு காலம் அப்படிங்கிறது ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படிங்கிறது இந்த 100 நாட்களில் உங்களுக்கு நல்லதொரு சுப செலவுகளாகவே கொடுப்பார் குரு பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால. மேலும் குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 12ஆம் இடத்துல அமர்ந்து 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. தாயாருக்கு இருந்த கஷ்டங்கள் அப்படிங்கிறது மாறும். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு தாய் வழியில் ஒரு நன்மைகள் என்பது ஏற்படும். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்னா கூட இதனால் உங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு காலகட்டமாக இந்த ஒரு காலகட்டம் இருக்குது. ஏன்னா 4ஆம் இடத்துல குரு பகவான் பார்க்கும்போது வண்டி வாகனம் விஷயத்தில் உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே போல் சொத்து வகையில் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் அப்படிங்கிறத கொடுக்கும். வியாபார வகையில் பார்த்தீங்க அப்படின்னா நல்லது ஒரு முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே போல் விற்காமல் இருந்த சரக்குகள் எல்லாமே விற்றுருங்க 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால. அதே போல் 6ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்க்குறாரு. பொதுவாக 6ஆம் இடத்தை குரு பார்க்குறது அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய ஒரு யோகம் அப்படிங்கிறத கொடுக்கும். அதே போல் குடும்பத்தில் நோய் சார்ந்த ஒரு பாதிப்புகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த பாதிப்புகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நல்லதொரு மருத்துவர் அப்படிங்கிறது கிடைப்பாங்க. அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இந்த ஒரு காலகட்டத்தில் இருக்குது. அதே போல் சுலப கடன் என்பது கிடைக்கும். நல்லதொரு நிறுவனத்தில் நல்லதொரு பேங்க்கில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது சுலபமான கடன், பேங்க் லோன் அப்படிங்கிறது ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அதெல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் குரு பகவான் பார்த்தீங்க அப்படின்னா 8ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. சில பிரச்சனைகளுக்கு தீர்வு என்பது கிடைக்கும். அதாவது தீர்க்கவே முடியாத சில பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும் 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது. மேலும் குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா பழைய பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா 12லே ராவணன் முடிமாண்டாராம். 12ஆம் இடத்துக்கு குரு வந்தபோது தான் ராவணன் தன்னுடைய பதவியை தனது உயிரை துறந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போது இந்த ஒரு காலகட்டத்தில் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு அவசரத்தில் உத்தியோகத்தில் விட்டுறக்கூடாது. ஒரு டெம்பரரியாக வேலை பார்க்குறீங்க அப்படின்னா இந்த உத்தியோகத்தை எந்த காரணத்தை கொண்டும் விட்டுறக்கூடாது மிதுனம் ராசிக்காரர்கள். உழைப்பால் உயர்வு கிடைக்கும் மிதுனம் ராசிக்காரர்களுக்கு குரு 12ஆம் இடத்துல இருக்கும்போது. அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்கள்லாம் மேல் அதிகாரிகளை பகைத்து கொள்ளக்கூடாது. சக ஊழியர்கள்ட்ட ஒரு அன்பாக இருப்பது நல்லது. இந்த ஒரு 100 நாட்களுக்கு 2025 மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு குரு பகவான் ராசிக்குள்ளே வராரு. குரு ராசிக்குள்ளே வந்தால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தான். ஏன்னா அவர் பாதகாதிபதி, மேலும் 10ஆம் அதிபதி. ஒரு சில நன்மைகள் அப்படிங்கிறதை கொடுக்கும், ஒரு சில இடையூறுகளை கொடுக்கும். ஆனால் 12ஆம் இடத்துல இருக்கிற வரைக்கும் பாருங்கள், செலவுகளுக்கு பஞ்சம் அப்படிங்கிறது இருக்காது. எவ்வளவு செலவுகள் அப்படிங்கிறது வந்தாலும் அது சுப செலவுகளாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாங்க. அதே போல் திருமணம் சம்பந்தப்பட்ட ஒரு சிலருக்கு நல்லதொரு வரன் அமைவதற்கும் இந்த ஒரு காலகட்டத்தில் நிறைய வாய்ப்புகள் இருக்குது.
மிதுனம் ராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதி மறைவாக இருப்பது உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு அது சம்மந்தமான செலவுகளை கொடுக்கும். அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா செலவுகள் அப்படிங்கிறத செஞ்சுக்கலாம். இந்த ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சிறப்பான காலமாகவே இருக்கும். உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் துடிப்பாக இருக்கணும் மிதுனம் ராசிக்காரர்கள். மேலும் குரு நின்ற இடம் பால் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்போ ஏதாவது சொத்துக்கள் விற்கணும் அப்படின்னா அந்த சொத்துக்கள் விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அதே போல் சொத்து வகையில் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, கோர்ட்டு கேஸுன்னு இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தூக்கம் இல்லாமல் அவதிப்பட்டவர்களுக்கு அந்த நிலை அப்படிங்கிறது மாறும் 12ஆம் இடத்துல குரு இருப்பதனால. அப்போது குரு 12ஆம் இடத்துல இருப்பது அப்படிங்கிறது ஒரு வகையில் உங்களுக்கு நன்மையை தான் கொடுக்கும். ஏன் அப்படின்னா குரு பிறப்பிலேயே சுபகிரகம், அவர் எது செய்தாலும் உங்களுக்கு ஒரு நல்லது தான் செய்வார். ஸோ விரயம் ஏற்படும், அது கண்டிப்பாக சுப விரயமாக இருக்கும். ஒரு நல்லதொரு மாற்றத்தை, நல்லதொரு அதிர்ஷ்டத்தை இந்த ஒரு காலகட்டத்தில் குரு பகவானால் பார்க்கலாம். நீங்கள் எந்த செலவு செய்தாலும் அது சுப செலவுகளாகவே வரும், கெட்ட செலவுகள் என்பது வராது. குரு 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில், அதாவது 2025 மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் குரு 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. இந்த ஒரு காலகட்டத்தில் கரம் பிடித்து கொள்ளுங்கள். அசையா சொத்துக்கள் ஏதாவது முதலீடு செய்யலாம். ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஒரு காலம் ஒரு அதிர்ஷ்டமான ஒரு காலம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அது சுப செலவுகளாகவே உங்களுக்கு முடியும் இந்த ஒரு காலகட்டத்தில் 12ஆம் இடத்துல குரு இருக்கிறதுனால. அப்போது மிதுனம் ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சிறப்புகளையும் ஒரு யோகத்தையும் ஒரு அதிர்ஷ்டத்தையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்க இருக்கின்றார் குரு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதனால. ஓகே, இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி நிறைய வீடியோக்கள் கொடுக்கின்றோம். நன்றி, வணக்கம்.